அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்தித்து உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் 78:53, அவர்கள் பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாய் வழி நடத்தினார், அவர்கள் சத்துருக்களை கடல் மூடி போட்டது என்று சங்கீதத்திலே பார்க்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மோடு பேசுகிற நல்ல வார்த்தையை கருத்தாய் கவனிப்போம். நாம் பயமற்ற ஒரு வாழ்க்கை வாழணுங்கிறதுக்காகத்தான் இந்த வார்த்தை கர்த்தர் சொல்லுகிறார். ஏற்கனவே நடந்து முடிந்த காரியங்களிலே தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு எப்படியெல்லாம் பாதுகாப்பை கொடுத்து, எப்படியெல்லாம் ஆதரவு கரத்தை நீட்டி, அவங்களுக்கு விரோதமாக எழும்பின சத்துருவின் கூட்டத்தை எப்படியெல்லாம் அடக்கினார் என்று திரும்ப திரும்ப சங்கீதங்களிலே மற்ற பல புஸ்தகங்களிலே பார்க்கிறோம் என்றால், அவையெல்லாம் எதற்காக எழுதப்பட்டிருக்கிறதுனா, அதை வாசிக்க வாசிக்க என் வாழ்விலும் நான் பயப்படாத ஒரு வாழ்வை, சந்தோஷமான ஒரு வாழ்வை நான் வாழணும். என்னை அச்சுறுத்துகிற, பயப்படுத்துகிற, வேதனைக்குள்ளாக்குகிற, கஷ்டப்படுத்துகிற வியாதியோ அல்லது சத்துருவோ வேற எந்த பேய் பிசாசோ எதுவாக இருந்தாலும் அதை கண்டு நான் பயப்படக்கூடாது. கர்த்தரை மட்டுமே பார்த்து நான் சந்தோஷமாய் இருக்கணும்னு சொல்லி கர்த்தர் இப்படிப்பட்ட வார்த்தைகளை கொடுக்கிறார். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக அவர்கள் எழும்பினார்கள், ஒரு கூட்ட மக்கள் எழும்பினார்கள், பார்வோன் சேனைகள். இவர்களெல்லாம் அவர்களை அடிமைப்படுத்தினாங்க. அடிமைத்தனத்திலிருந்து மோசேயின் மூலமாக மக்கள் விடுதலையாக்கப்பட்டு அவர்களுக்கென்று முன்குறிக்கப்பட்ட கானானை நோக்கிதான ஒரு பயணத்தை மேற்கொள்கிறார்கள். அப்பொழுது சத்துருக்கள் பின்தொடர்ந்து வந்தபோது ஆண்டவர் என்ன செய்தார்? அவர்கள் சத்துருக்களை கடலிலே மூழ்கடிக்க செய்தார். ஜனங்களுக்கு, தேவனுடைய ஜனங்களுக்கு பாதையை உண்டு பண்ணினார். அதே வேளையில சத்துருக்களுக்கு பாடை கட்டிட்டார். ஆகவே பிரியமானவர்களே, எதற்காக இந்த வார்த்தை சொல்லுகிறேன் என்றால், நாம் ஆராதிக்கிற, நாம் நம்புகிற, நாம் விசுவாசிக்கிற தெய்வம் நம்மளை தைரியமாய் வாழ வைக்க விரும்புகிறார். ஆகவே இன்றைக்கு உங்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கிற காரியங்கள் எல்லாம் சீக்கிரமாய் அழிக்கப்பட்டு போகும். அது எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் உங்களை விட்டு விலகி போகும். இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளா நீங்க சுகம் ஆவீங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவரால் தீர்க்க முடியாத ஒன்றும் இல்லை, அது நிச்சயமாக தீர்க்கப்பட்டும். ஏன்னா வழியே இல்லாத இடத்துல வழியை உண்டாக்கணும் தெய்வம் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு ஒரு வழியை உண்டாக்க மாட்டாரா? உண்டாக்குவார். ஆகவே நீங்கள் பயப்படாதீர்கள். உங்களை அச்சுறுத்துகிற பொல்லாத பிசாசின் தந்திரங்கள், சூழ்ச்சிகள், வல்லமைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால மூழ்கடிக்கப்பட போகிறது. அவை முற்றிலும் அழிக்கப்பட போகிறது. ஆகவே நீங்கள் எங்கு திரும்பி பார்த்தாலும் உங்களுடைய சத்துருக்களை நீங்கள் பார்க்கவே முடியாது.
அந்த அளவுக்கு சத்துருக்களே இல்லாத அளவுக்கு கர்த்தரால் உங்களுக்கு ஒரு சமாதானமான ஒரு வாழ்வை உங்களுக்கு கொடுக்க முடியும். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையில் உறுதியாக இருங்கள், பயப்படாதிருங்கள். கர்த்தர் எப்படிப்பட்டவர்னா இந்த உலகத்தில் இருக்கிற அவனை காட்டிலும் உங்களுக்குள் இருக்கிற அவர் பெரியவராக இருக்கிறார். ஆகவே பயப்படாமல் காத்திருங்கள், கர்த்தர் பெரிதான காரியங்களை செய்வார். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி. நாங்கள் பயப்படாதபடிக்கு ஒரு தைரியமுள்ள ஒரு வாழ்வு வாழ எத்தனையோ விதமான நன்மைகளை ஆண்டவர் எங்களுக்கு செய்திருக்கிறீர். பழைய ஆண்டவரே உடன்படிக்கையில் எத்தனையோ அற்புதங்களை செய்து தம்முடைய அன்பை வெளிப்படுத்துறீங்க. அதே போல இந்த நாளிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்க எங்கள் வாழ்விலும் நாங்கள் பயப்படாதபடிக்கு கர்த்தர் எங்கள் வலது பாசத்தில் இருந்து எங்களை ஆண்டவரை எந்த விதமான அசைவுக்கு உள்ளாக்காம பாதுகாக்கிறீங்க. இது கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்வில் இருக்கிற பயங்கள் மாறட்டும், சந்தோஷம் சமாதானம் உண்டாகட்டும், ஆறுதல் சுகம் விடுதலை வெற்றி உண்டாகட்டும். இந்த நாளிலும் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்வை வாழட்டும் அப்பா. சத்துருக்கள் அழிக்கப்பட்டு போவதை, சத்துருக்கள் சகல தந்திரங்கள் சூழ்ச்சிகள் அழிக்கப்பட்டு போவதை தேவனுடைய பிள்ளைகள் கண்கள் காணட்டும். அப்படிப்பட்ட அதிசயத்தை கர்த்தர் செய்கிறீர். நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, சந்தோஷமாக இருங்கள், தைரியமாயிருங்கள். கர்த்தர் இன்றைக்கு செய்யக்கூடிய அதிசயத்தை கண்ணோக்கி பாருங்கள். நன்றி.